நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான எருமையோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வந்து தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. video பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களை போல் நிறைய நண்பர்களுக்கு இந்த video வந்து சென்றடைறதுக்கான வாய்ப்பு கொடுக்குதுங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய கிடாரி வந்து ஒரு முர்ரா வகையை சேர்ந்த எருமைங்க. வயதுன்னு பார்த்துட்டிங்கன்னா பதினேழு மாதங்கள் வந்து நிறைவாயிருக்குதுங்க. இன்னும் பால் பல்லு தான் இருக்கிறதாக மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. தற்போதைக்கு வந்து சினையூசி போட்டு பதினெட்டு நாட்கள் வந்து ஆகுதுங்க. நல்ல ஒரு முர்ராவில் நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு பெரிய சைஸாக வரக்கூடிய கிடாரின்னு சொல்லி விற்பனையாளர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. சினையூசி போட்டு தற்போதைக்கு வந்து பதினெட்டு நாட்கள் வந்து நிறைவாயிருக்குதுங்க. விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம் சாக்கோட்டைங்கிற கிராமத்துலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து நாற்பத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மாட்டுக்கார் தரப்புலேருந்தே வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியோடு பண்ணி கொடுக்கலாங்கிறதுமே சொல்லியிருக்கிறாங்க. நாற்பத்தி ஐயாயிரம் விலை சொல்லியிருந்தாலும் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. பதினெட்டு நாட்கள் வந்து ஆயிருக்குதுங்க சனி ஊசி போட்டு. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம் சாக்கோட்டைங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவிலே கொடுத்துருக்குறேங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.